Hello friends, கொத்தரங்காய் வச்சு சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தரங்காயை அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். கொத்தரங்காயை கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்க்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்.
காய் வெந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம ஒரு நாலு பத்து தேங்காயும் கொஞ்சம் மல்லாட்டை பயிறு அதையும் இதை சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். தேங்காயும் மல்லாட்டையும் இந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுக்கலாம். காய் வெந்துகிட்டு இருக்கு. நடுவில் நடுவில் கொஞ்சம் கிண்டி விடலாம். கொத்தவரங்காய் நல்லா தண்ணி சுண்டி காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த பொடிச்சு வச்ச தேங்காயும் மல்லாட்டையும் சேர்த்து இதில் கிண்டிக்கலாம். கருவேப்பிலையும் போடலாம். கொத்தவரங்காயில நார்ச்சத்து ரொம்ப அதிகம். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுல கொஞ்சம் லைட்டா ஒரு கசப்பு தன்மை லேசா இருக்கும். அதுக்கு தான் இந்த தேங்காயும் இந்த மல்லாட்டையும் இதுல சேர்த்து செய்யும்போது அந்த இது தெரியாது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் கிண்டி விட்டு ரெடி ஆயிட்டு இப்போ இது இறக்கிக்கலாம். சுவையான கொத்தவரங்காய் மல்லாட்டை பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.